நம்ம பூமியில வாழக்கூடிய பழமையான உயிரினம் தான் ஆமைகள் ஆகும். டைனோசர்கள் வாழ்ந்த காலத்திலிருந்தே ஆமைகள் பூமியில இருப்பதாக சொல்லப்படுது. உலகத்துல 356க்கும் அதிகமான ஆமை இனங்கள் இருக்கின்றதாம். அதோடு உலகில் அண்டார்டிகா கண்டத்தை தவிர மற்ற அனைத்து இடங்கள்லையுமே ஆமைகள் என்பது இருக்காம். நீண்ட ஆயுளை கொண்ட உயிரினங்கள்ல ஆமைகளும் ஒன்று. இந்த ஆமைகள் 100 தொடக்கம் 170 ஆண்டுகள் வரைக்கும் உயிர் வாழக்கூடியதாம். ஆமைகளுக்கு பற்கள் இல்லை என்றாலுமே பலமான தாடைகளும் அலகும் இருக்காம். இதனால கிழங்குகள், சிறிய வகை மீன்கள், புழுக்கள், இலைகள் போன்றவற்றை உணவாக சாப்பிடுது. ஆமைகள் தரையில் என்னதான் மெதுவாகவே நகர்ந்து சென்றாலும் நீர்நிலைகள்ல வேகமாக நீந்தக்கூடியதாம். பெரிய வகை ஆமைகள் 6 அடி வரைக்கும் வளரக்கூடியதோட 900 கிலோ வரைக்கும் எடை கொண்டதாக இருக்குமாம். சிறிய வகை ஆமைகள் 52 அங்குலம் நீளம் வரைக்கும் வளரக்கூடியதோட 300 கிலோ வரைக்கும் எடை கொண்டதாக இருக்குமாம்.